ப்ரோ, 12 மணிக்கு சுடுகாட்டுல பிரியாணி சாப்பிடுங்க ப்ரோ.
12 மணிக்கு சுடுகாட்டில் பிரியாணி சாப்பிடணுமா? எங்கே தாண்டா இருக்கிறீங்க நீங்களாம்? சரி சொல்லிட்டீங்க, உங்களுக்காக இந்த தூக்கத்திலேயே இப்போ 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 போய் சாப்பிடுவாங்க.
ஸோ காய்ஸ், நீங்கள் வந்து நைட்டு 12 மணிக்கு பிரியாணி சாப்பிட சொல்கிறீங்க சுடுகாட்டில். ஸோ தூங்கிட்டான், பயங்கரமாக பனி வேறு பெய்யுது, பயங்கரமாக குளிருது, ஒன்றுமே முடியல. டைமு பாருங்கள், உங்களுக்காக அலாரம் வச்சேன், ஏந்துக்க முடியல. 1:15 கரெக்டாக 1:15 ஆகுது. ஸோ 1:15க்கு பிரியாணி போய் சுடுகாட்டில் போய் சாப்பிட போகிறோம். உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு முன்னாடி யாராச்சும் இந்த டைமுக்கு போய் பிரியாணி சாப்பிட்டுருந்தாங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ சுடுகாட்டுக்குள்ளே போக போகிறோம், எங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. சரி வாங்க, உங்களுக்காக நாங்கள் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக பிரியாணி சாப்பிட போகிறோம் சுடுகாட்டுக்குள்ளே. கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, வர வழி ஃபுல்லாகவே பயமாக தான் இருந்துச்சு. நானும் கேமராமேன் மட்டும் தான் வந்திருக்கிறோம். ஸோ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சுடுகாட்டுக்குள்ளே தான் போயின்னு இருக்கிறோம், வாங்க. காய்ஸ் பாருங்க, வாங்க, இதான் சுடுகாடு. கிட்ட வாங்க, இதான் சுடுகாடு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ நம்ம பிரியாணி இங்கே தான் சாப்பிட போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், த்ரில்லாக இருக்கும். வாங்க. ஸோ பாருங்கள், சுடுகாட்டில் நம்ம பிரியாணி சாப்பிட்றோம். 12:30 மணிக்கு, மணி 1:30 ஆயிடுச்சு. 1 மணிக்கு சாப்பிட்றோம் பாருங்கள். ஆஹா, நல்லா தான் இருக்குது. மிட் நைட்டில் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்குது. பல்லு கூட நடக்கலை, ஒரு மாதிரியாக இருக்குது பல்லு வேறு. நீங்கள் இதுக்கு முன்னாடி இது போல் டைமில் சுடுகாடெலாம் வந்து பிரியாணி சாப்பிட்றீங்களா? சாப்பிட்டீங்களா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்த்தீங்களா எப்படி இருக்குண்ணே? உங்கள் ஊர் அப்படி இருக்குமா? பயமாக இருக்குது எனக்கு தெரியுமா, சாப்பிடவே முடியல. அவ்வளோ பயத்தை வச்சு நிற்கிறோம். நாங்கள் ரெண்டே பேர் தான் இருக்கோம், நானும் கேமராமேனு. இதுக்காகவே நீ இந்த வீடியோக்கு மட்டும் 1000 லைக் வரலன்னு வச்சுக்கா, அப்புறம் நாளைலேருந்து நான் வீடியோவை விட மாட்டேன்னு சொல்லிட்டேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு எங்கள் உயிரை பணம் வச்சு நாங்கள் வீடியோ எடுத்துன்னுக்குறோம். நீங்கள் என்னென்னா இல்லாத கஷ்டம். சும்மா சும்மா உங்களை பயமுறுத்தின பயந்துட்டீங்களா? பாருங்க என்ன நான் செஞ்சுன்னுக்கிறேன் பாருன்னா தேவையில்லாமல் நீங்கள் என்னென்னா இது போல் பண்ணுகிறீங்க. ஒரு வீடியோ பார்க்குறீங்க, இவ்வளோ நேரம் பார்க்குறீங்க, ஒரு லைக் போட மனசு வர மாட்டேது உங்களுக்கு. எவ்வளோ கஷ்டப்பட்டு 1:30 மணிக்கு வந்து சாப்பிட்டு வரணுங்க. இதே இந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறீங்க, கொடூரமாக. என்ன தான் மனசு உங்களாம் தெரியல. லைக் போட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒருத்தன் ஒருத்தன் இது எடுக்கிறான். கொஞ்சம் ஷேர் பண்ணுறது, சப்ஸ்கிரைப் பண்ணுறது, கமெண்ட் பண்ணுறது, அப்படியே பார்க்குறீங்க வீடியோ மட்டும். காய்ஸ் பாருங்கள், பிரியாணி ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. இங்கே இருக்குது எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஸோ டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோக்கு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா.